பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. வாளாட்பட்டு நின்றுள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களே எங்கள் குழுவினில் புகுதலோட்டோம் ஏழாட்காலும் பழுப்பினோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை பாழாக படை பொறுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடும் மனமுடையீர்கள் வரம் பொழிர் வந்தொல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடைப்பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுதுமே. அண்டை குலத்துக்கு அதிபதியாகி அசுரராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்துள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்பேனே. என் தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம் திருவோண திருவிழாவில் அந்தியம் போதி அதி உருவாகி அரியை அழித்தவனே பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒன்றுண்டு நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம் மாய பொறுபடை வாணனை ஆயிரம் தோளும் பொழி குருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தென்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.
உடுத்துக் களைந்தநின் பீதக வாடை உடுத்துக் கலத்ததுண்டு தொடுத்த துழாய்மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோம் விடுத்த திசைகருமம் திருத்தி திருவோணத் திருவிழாவில் படுத்த பைந்நாகனைப் பள்ளி கொண்டானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே. எந்நாள் எம்பெருமான் உந்தனக்கடியோம் என்றெழுதப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிகுடில் வீடு பெற்றுய்ந்தது காண். செந்நாள் தோன்றி திருமதுரையில் சிலை குனிந்து ஐந்தலைய பைந்நாகத் தலை பாய்ந்தவனே உன்னைப் பல்லாண்டு கூறுதுமே. அல்வளர்க்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்குப் பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாயவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவார் பல்லாண்டே.